புயலை விட வேகமாக செயல்படும் தளபதியின் தோழர்கள். சின்னம் அறிவித்த ஒரு நாளுக்குள்ளேயே இப்படி இறங்கிட்டாங்களே. தலைவர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக கட்சி விரும்பிய விசில் சின்னமே கிடைத்திருப்பது தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சின்னம் ஒதுக்கப்பட்ட உடனே தளபதியின் தோழர்கள் புயலை விட வேகமாக செயல்பட தொடங்கியுள்ளனர். சின்னம் ஒதுக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே சமூக வலைதளங்களில் பரவியது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் களத்தில் இறங்கி சுவர் விளம்பரங்கள் மூலமாக சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளனர். தலைவர் விஜய் அவர்கள் ஏற்கனவே பிகில் என்ற படத்தில் நடித்துள்ளார். மக்களிடம் ஏற்கனவே பிரபலமாகியுள்ள இந்த சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது எளிது. இதனால் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியலின் அடுத்த நகர்வு வெற்றிகரமாக ஆரம்பித்துவிட்டது. இனி தமிழகம் முழுக்க விசில் சத்தம்தான் ஓயாமல் கேட்கும்.